வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நமக்கு விநாயகர் சதுர்த்தி இருக்கு இல்லையா? குழந்தை வரம் வேண்டி நம்ம செய்யக்கூடிய பூஜைகளில் முக்கியமான பூஜைகளில் இதுவும் ரொம்பவே அவசியமானது தான். அதனால் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம பிள்ளை வரம் வேண்டி இருக்கக்கூடிய விரத முறைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த முறையில் கண்டிப்பாக இந்த வருடம் நீங்கள் விரதம் இருந்தீங்க, இந் நான் சொல்லக்கூடிய அந்த பழங்காலத்து மெத்தடை வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேறு ஏற்படும். அடுத்த விநாயகர் சதுர்த்தியில் உங்களுடைய குழந்தை வந்து உங்களுடைய மடியில் தவழும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. கண்டிப்பாக நம்பிக்கையோடு விரதம் வந்து இருங்க. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இந்த வருடம் வரக்கூடிய சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலையே வந்து நமக்கு வந்து தொடங்கிறது. அதாவது மதியமே வந்து தொடங்கிறது. நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் நமக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் வெள்ளிக்கிழமை சாயங்காலமே நம்ம வந்து விரதத்தை வந்து நம்ம வந்து தொடங்கிடணும். ஸோ முன்னே நாளே எப்போவுமே நம்ம செய்கிற மாதிரி வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கே கூட நீங்கள் வந்து விநாயகர் பெருமானை வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடலாம். அதாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் டைம் ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த டைமில் நம்ம விநாயகர் பெருமானை வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சின்னதாக இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு நைவேத்திய பொருளை வச்சு நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணி விநாயகர் பெருமானை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம். ஸோ மறுநாள் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்று எப்போ எப்போவுமே செய்கிறது மாதிரியான எல்லா பூஜைகளையும் நீங்கள் வந்து செய்யலாம். உங்களுடைய பூஜையில் முக்கியமாக எருக்கம் பூவும் அருக்கம் புல் மாலையும் நிச்சயமாக வந்து இருக்கணும். ஏன்னா இதுதான் ரொம்பவே அவசியமானது. இது ரெண்டை கொண்டு பூஜை பண்ணி நம்ம என்ன வரம் கேட்டாலும் விநாயகர் பெருமான் அதை வந்து கண்டிப்பாக நமக்கு தந்தருள்வார் அப்படிங்கிறது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்த உண்மையான விஷயங்கள் தான். அதனால் வந்து இது ரெண்டையும் வந்து பூஜையில் வந்து சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் உங்களால் என்னென்ன நெய்வேத்தியங்கள் செய்ய முடியுமோ, என்னென்ன கனிகள் வைக்க முடியுமோ, அவல் பொரி, கொழுக்கட்டை, இந்த மாதிரி உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து உங்களுடைய பூஜைகளில் முடிச்சிருங்க. அன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகங்கள் நீங்கள் வந்து செய்யணும். உங்களால் முடிஞ்ச அபிஷேகம் பால், தயிர், அதுக்கப்புறமா இளநீர் அபிஷேகம் செய்கிறது அப்படிங்கிறது குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக சதுர்த்தி தினத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக பொருட்களில் கரும்பு சாறும் இளநீரும் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய சந்ததி தழைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. அதே போல் கோவிலில் செய்யக்கூடிய அடுத்த ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய் எடுத்து ரெண்டாக உடைச்சிட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாமரை தண்டு தா தாமரை தண்டு அப்படி இல்லாட்டி பஞ்சுத்திரி சேர்த்து நம்ம வந்து விளக்கு ஏற்றுவது. இது வந்து கோவிலில் தான் செய்யணும், வீடுகளில் செய்யணும்னு அவசியம் கிடையாது. கோவிலில் இந்த மாதிரி தீபம் ஏற்றுவதும் நம்மளுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாகவே நிறைவேறும். அதே போல் இருபத்தி ஒரு இலைகளை வைத்து அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். இது எல்லா பூஜையுமே நீங்கள் வந்து உங்கள் உங்கள் குடும்பத்தில் எப்படி பூஜைகள் செய்வாங்களோ அந்தபடி நீங்கள் வந்து பூஜையெல்லாம் செய்து முடித்ததுக்கு பிறகு எப்போவுமே களிமண் பிள்ளையார் வாங்கி நம்ம பூஜை செய்வோம் இல்லையா, என்ன பண்ணுவோம், அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆறுகளில் நீர்நிலையில வந்து கரைச்சிருவோம். இந்த முறை நீங்கள் வந்து கரைக்கக்கூடாது. நல்ல பட்டு வேட்டி கட்டி அலங்காரமாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை மூன்று நாளோ அல்லது ஐந்து நாளோ நெய்வேத்தியம் பண்ணி நல்லா வீட்டில் வச்சு நல்லா உபசரிச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்லேயே வந்து வச்சுக்கணும். இதை வந்து அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் கைப்படாத இடத்துல வந்து வைக்கணும். கண்டிப்பாக வந்து தொற்றக்கூடாது. இந்த ஒரு வருஷத்துக்கு அந்த விநாயகருக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் வந்து இருக்கக்கூடாது. ஸோ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கரைக்கிறதுக்கு பதிலாக அந்த விநாயகரை அப்படியே எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் நல்லா சுற்றிட்டு கைப்படாத இடத்துல நல்லா உயரமான இடத்துல வீட்லேயே வந்து வச்சுடுங்க. கண்டிப்பாக வந்து இந்த தீட்டு காலங்களில் அந்த விநாயகர் பெருமானை நம்ம தொற்றக்கூடாது. அதே போல் மற்றவர்களுடைய கையும் மற்றவர்களுடைய பார்வையும் வந்து அந்த விநாயகர் பெருமாள் மேலே படக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மஞ்சள் துணியில் சுற்றி எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா அடுத்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் குழந்தையோடு தான் நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வீங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்தில் பாட்டிமார்கள் செய்த இன்றைக்கு நம்ம மறந்து போன வழிபாடுகளில் ரொம்ப சிறந்த வழிபாடு. நிறைய பேருக்கு இந்த மூலயமா வந்து குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கு. போன வருஷமும் நான் இதுக்காக வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக இந்த வருஷமும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க நான் சொல்கிற இந்த மாதிரி நீங்கள் விநாயகர் பெருமானை பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு மஞ்சள் துணி கட்டி நீங்கள் வந்து பரன் மேலே எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது வந்து மூட நம்பிக்கை மாதிரி இருக்குன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். நிச்சயமாக நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆன மெத்தட் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.